5 மணிக்கு கூட்டிட்டு போனவனா 11 மணிக்கு செத்துட்டியான். ஆனா எங்களுக்கு 1:30க்கு தகவல் சொல்றாங்க, உங்க வாங்க விசாரணை உங்களை கூட்டிட்டு போறோன்னு கூட்டிட்டு போனாங்க. பெத்தவங்களை கூட்டிட்டு போய் நல்லா திடகாத்திரமா போனவன் பொணமா இருக்கேன்னு சொன்னா யார் ஒத்துக்குருவாங்க?
மதுரையில் காவல்துறையினர் விசாரணைக்கு அழைத்துச் செல்லப்பட்ட பட்டியல் சமூகத்தைச் சேர்ந்த இளைஞர் தினேஷ்குமார் மர்ம மரணமடைந்த விவகாரத்தில் பிரேத பரிசோதனை அறிக்கையில் பல திடுக்கிடும் தகவல்கள் வெளியாகியுள்ளன. பிரேத பரிசோதனை அறிக்கை சொல்வதென்ன, விரிவாக பார்க்கலாம். மதுரை அண்ணாநகர் காவல் நிலைய எல்லைக்குட்பட்ட யாகப்பா நகர் பகுதியைச் சேர்ந்த பட்டியல் சமூகத்தைச் சேர்ந்த இளைஞர் தினேஷ்குமார். 30 வயதான இவர் கஞ்சா விற்பனை மற்றும் கொள்ளை குற்றத்தில் ஈடுபட திட்டமிட்டதாக காவல்துறையினருக்கு கிடைத்த தகவலின் பேரில் கடந்த 9ஆம் தேதி அதிகாலை 4:45 மணியளவில் அண்ணாநகர் ஆய்வாளர் பிளவர் ஷீலா தலைமையிலான காவல்துறையினர் அவரை விசாரணைக்காக அழைத்துச் சென்றுள்ளனர். பின்னர் காலை 5:45 மணிக்கு வண்டியூர் சோதனை சாவடியில் விசாரணை நடைபெற்றதாக கூறப்படுகிறது. இதையடுத்து மறுநாள் காலை 10:35 மணி அளவில் தலைமை காவலர் ராமர் தினேஷ்குமார் சோதனை சாவடியிலிருந்து தப்பி ஓடி அருகிலிருந்த வைகை ஆற்று கால்வாயில் குதித்து மூழ்கியதாக தினேஷ்குமாரின் குடும்பத்தினருக்கு தகவல் தெரிவித்துள்ளார். தீயணைப்புத் துறையினர் பிற்பகல் 12:15 மணியளவில் அவரது உடலை மீட்டனர். இந்த சம்பவம் குறித்து அண்ணாநகர் காவல் நிலையத்தில் சந்தேக மரணம் என வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. இந்நிலையில் இந்த வழக்கை சிபிசிஐடி விசாரணைக்கு மாற்ற வேண்டும், காவல் ஆய்வாளர் மீது பட்டியலின வன்கொடுமை தடுப்புச் சட்டத்தில் வழக்கு பதிவு செய்ய வேண்டும் என்பன போன்ற கோரிக்கைகளை முன்வைத்து தினேஷ்குமாரின் குடும்பத்தினர் உயர்நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்தனர். இதன் அடிப்படையில் விசாரணையை சிபிசிஐடிக்கு மாற்றி உத்தரவிட்டதோடு இறந்து போன தினேஷ்குமாரின் உடலை உச்சநீதிமன்ற வழிகாட்டுதல்களின்படி உடனடியாக பிரேத பரிசோதனை செய்து உறவினர்களிடம் வழங்க வேண்டும் எனவும் உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டிருந்தது. அதன்படி தினேஷ்குமாரின் உடல் உடற்கூறாய்வு செய்யப்பட்டது. அதில் பல தகவல்கள் வெளியாகியுள்ளன. அதாவது தினேஷ்குமாரின் உடலில் சில அழுகல் மாற்றங்கள் காணப்பட்டன. குறிப்பாக வலது இடுப்பு குழி மற்றும் கழுத்தின் கீழ்ப்பகுதி பச்சை நிறத்தில் தோல் மாற்றம் இருந்தது. வலது மற்றும் இடது முழங்கால்களில் சிராய்ப்பு காயங்கள் காணப்பட்டன. கழுத்து பகுதியில் இருக்கும் இடது தசையின் அடிப்பகுதியில் சுமார் 4 சென்டிமீட்டர் இன்டு 1 சென்டிமீட்டர் அளவுக்கு கருஞ்சிவப்பு நிற காயம் இருப்பது குறிப்பிடத்தக்கது. உள்ளுறுப்புகளின் பிரேத பரிசோதனையில் மூளையில் பல இடங்களில் சிறிய இரத்த கசிவுகள் இருந்தன. நுரையீரல்கள் இரண்டும் கனமாகவும் தண்ணீர் உறிஞ்சியது போலவும் இருந்தன. வெட்டிய போது ரத்தம் கலந்த நுரை திரவம் வெளியேறியதையும் மருத்துவர்கள் குறிப்பிட்டுள்ளனர். வலது நெஞ்சறையில் 200 மில்லி மற்றும் இடது நெஞ்சறையில் 100 மில்லி திரவ ரத்தம் காணப்பட்டது. வயிற்றில் வெளிர் மஞ்சள் நிற திரவம் மற்றும் வாயு நிரம்பியிருந்தது. மரணத்திற்கான காரணம் தொடர்பான உறுதி செய்யப்பட்ட முடிவு இதுவரை வெளியாகவில்லை. ரசாயன பகுப்பாய்வு மற்றும் திசு நோயியல் ஆய்விற்காக இதயம், நுரையீரல், கல்லீரல், சிறுநீரகம், மூளை உள்ளிட்ட உறுப்புகள் மேலும் ஆய்விற்காக மார்பக எலும்பு மாதிரிகள் சேகரிக்கப்பட்டு ஆய்வகங்களுக்கு அனுப்பப்பட்டுள்ளது. இந்த ஆய்வுகளின் முடிவுகள் வெளிவந்த பின் மட்டுமே தினேஷ்குமாரின் மரணத்திற்கான உண்மையான காரணம் குறித்து மருத்துவர்கள் குழு இறுதி அறிக்கை வழங்கும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது.